எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒரு நல்லதோர் நிகழ்வு. இந்த நிகழ்வில் இந்த அமைப்பின் செயலாளர் பொறுப்பை அலங்கரிக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எனது அன்பு கெழுதகை நண்பர் சொக்க சிவலிங்கனார் அவர் தொடங்கும் போது சொன்னார், அன்பே சிவம், எல்லாம் சிவமயம். இந்த நிகழ்ச்சியின் வேறாக, விதையாக, விருட்சமாக, அனைத்துமாக இங்கு செயல்படக்கூடிய அந்த சொக்க சிவலிங்கனாரை உங்கள் அத்துணை பேரின் சார்பாக இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். அவர் சார்ந்து, அவரோடு இணைந்து, அவரோடு உறவாடி கொண்டு செயல் மறவர்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அந்த உலக கலைத்தமிழ் மன்றத்தின் நெறியாளர்களில் யானும் ஒருவன் என்பதால் என் கருத்தையும் பதிவு செய்வதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். சாமி வரும்போது தானே சாட்டை போட்டுக்கணும், அப்போ வழி தெரியாது. ஏன்னா சிங்கு சக்கா சிங்கு சக்கா எல்லாம் ஆடிட்டு இருக்கும்போது ரெண்டு இழுப்பு அதிகமாக இழுத்தா வழி தெரியாது. ஆகவே அந்த கருத்தையும் இங்கு பதிவு செய்வதற்காக உங்கள் முன் நிற்கின்றேன். திருக்குறள் ஆய்வுக் கழகம் என்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கிய அந்த அமைப்பு எல்லோரும் பேசி சென்றார்களே, புலவர் பெரும் புலவர் மருதவாணனார் அவர் தலைவராகவும் அந்த அமைப்பிற்கு செயலாளராக அப்போது பள்ளி பருவத்தை முடித்து நான் இலக்கிய பணியில் அடியெடுத்து வைத்த அந்த காலகட்டம். அந்த திருக்குறள் ஆய்வுக் கழகம் இன்று வரை இந்த ஆண்டில் ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது என்பதை பெருமையோடு பதிவு செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாளும் ஒரு குறள் விளக்கம் எழுதும் பணி இந்த ஆண்டு வரை தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமாக என் தந்தை தவறிய அன்று கூட இந்த பணி நின்றுவிடக் கூடாது என்பதற்காக அந்த பணியை தொடர்ந்து பணியாற்றி நாளிதழ்கள் எல்லாம் அதை பெருமைப்படுத்தி பேசியன. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதற்காக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த அமைப்பு இந்த ஆண்டில் ஐம்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற காரணத்தால் தினமலர் நாளிதழ் நம்மோடு இணைந்து, எய்ம் தன்னார்வ தொண்டு நிறுவனம் நம்மோடு இணைந்து திருக்குறள் ஆய்வுக்கழக விழாவை ஒரு பெருவிழாவாக சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொன்ன போது, ஐயா நமக்கு சிறப்பு, எனக்கு வேண்டாம், இந்த கோவை மண்ணிலே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தமிழ் அமைப்புகள் நாற்பது ஐம்பது அமைப்புகளுக்கு மேல் உள்ளன. அதில் ஒரு பத்து அமைப்புகளை தேர்வு செய்து அவர்களை இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் சிறப்பு செய்ய வேண்டும் என்று எனது உள்ள கிடக்கையை வெளிப்படுத்திய போது, நீங்களே சொல்லுங்கள் பத்து அமைப்புகளை என்று சொன்னார்கள். அப்போது நான் முதல் அமைப்பாக சுட்டி காட்டியது உலக தமிழ்நெறி கழகம்.
அந்த உலக தமிழ்நெறி கழகத்திற்கான அந்த சிறப்பு செய்யப்படுவதை விரைவில் அழைப்பிதழாக அழை உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துவேன். இந்த அமைப்பினர் சிவலிங்கனார் சார்பாக அத்துணை பேரும் அதில் பங்கேற்று சிறப்பு செய்ய வேண்டும் என்ற உள்ள கிடக்கையும் இங்கு பதிவு செய்கிறேன். பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வில் இங்கு முனைவர் சண்முக சுந்தரனாரை அறிமுகப்படுத்தினார்கள். நான் இப்போதுதான் பார்த்தேன். ஓழும் வகையான் அற வினை ஓவாதே செல்லும் வயலாம் செயல் என்பார்களே, அதை போல் கடன் என்பர் நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவருக்கு அல்லவா அந்த அரும்பணியாற்றிக் கொண்டிருக்கும் அந்த முனைவர் சண்முக சுந்தரனார் ஆளுநர் அரிமா சங்கம் அல்லவா தன் அறிமுகத்தை இங்கு மிக அழகாக காட்டியவருக்கும் இந்த எங்கள் உலக தமிழ்நெறி கழகத்தின் சார்பான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியையும் தெரியப்படுத்திக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி உவகை அடைகின்றேன். அதே சமயத்தில் பாண்டிச்சேரியில் இருந்து வருகை தந்து இல்லத்து அரசிகளின் உள்ளத்தில் எல்லாம் கோலோச்சும் தமிழ் பேரரசியை பற்றி மிக அழகாக எடுத்துரைத்தாரே நமது கலைவேந்தர் அவர்கள், கலைவாணர் கலை வரதன் அவர்கள். வரம் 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 எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இலக்கியத்தில் வரம், எழுத்தில் வரம், பேச்சில் வரம், ஆற்றலில் வரம் என்று இங்கு மீனாட்சி சொக்கநாதனின் அந்த திருப்பெயரை தாங்கிக் கொண்டு அமர்ந்திருக்கும் அம்மையாரின் தலைமையில் இயங்கும் இந்த அமைப்பின் சார்பாக இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக உரித்தாக்கி மகிழ்ந்து அந்த இருவரும் இதயங்களுக்கும் இதை எனது நூலினை வழங்கி பரிசு வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இருவரும் இந்த நூலினை இந்த அரங்கத்தின் சார்பாக அத்துணை உள்ளங்களின் சார்பாக தமிழ் நெறி கழகம் உலக தமிழ் நெறி கழகத்தின் சார்பாக நெறியாளராக வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயனே வருக, பெற்றுக்கொள்க. ஐயா சிவலிங்கனார் வாங்க. வாழ்த்துங்க ஐயா. என்னோட பதினைந்தாவது குவைத் தமிழ் சங்கத்தை வெளியிட்டு படிச்சதில்லை, சின்ன தொடரட்டும் உறவும் வரவும். இந்த பணி மேன்மேலும் சிறக்கணும். நமக்கு பரிசு பெற்ற சம்பத் இருக்கிறாரு நம்ம கூட. எங்கேயோ ஐயா பெருந்தகை எங்கிறாரு? வாங்க வாங்க. இல்லை, நான் அங்க தேடல, இங்கே இருக்கிறார். அவர் நம்முடன் இருப்பவர். ஆகவே இதயத்தில் இடம் பிடித்த அந்த பெருந்தகை, அவரது சொல் வீச்சு அனைவரும் கேட்டிருப்பீர்கள். சொலல் வல்லன் சோர் விலன் ஆஞ்சான் அவனை இகழ் வெல்லல் யாருக்கும் அரிது என்பான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமது வள்ளுவர் தாத்தன். அவரது வாழ்த்துக்களோடு எனது அன்பு கெழுதகை நண்பர் காட்டூர் சம்பத் அவர்களுக்கும் இந்த உலக தமிழ்நெறி கழகத்தின் சார்பாக இந்த நினைவு பரிசை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.